Pudukkottai மாவட்டத்தை பொறுத்தவரை திமுகவுக்கு என்ன பலம், அதிமுகவுக்கு என்ன பலம்? டெல்டா மண்டலத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை விஜய்க்கான மக்கள் ஆதரவு என்ன என்பதை யாருமே கணிக்க முடியாத அளவில் அவருக்கான மக்கள் கூடும் கூட்டம் வாக்காக மாறுமா? டெல்டா மண்டலத்தில் மக்கள் என்ன கருத்து கணிப்பில் கூறியுள்ளார்கள், எந்தெந்த மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் வெல்லப் போகிறார்கள் என்பது குறித்த கருத்து கணிப்பில் புதுக்கோட்டை மாவட்டத்தை பற்றி இன்று காண இருக்கின்றோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழகம் முழுவதும் சட்டமன்ற தேர்தலுக்கான மக்கள் கருத்து கணிப்பு என்னவாக இருக்கிறது? எடப்பாடி நூத்தி எழுபத்தி ஒரு தொகுதிகளை கடந்து பிரச்சாரத்தை முடித்துள்ளார். விஜய்க்கான மக்கள் ஆதரவு என்ன என்பதை யாருமே கணிக்க முடியாத அளவில் அவருக்கான மக்கள் கூடும் கூட்டம் வாக்காக மாறுமா மாறாதா என்றெல்லாம் கேள்விக்கணைகள் இருந்தாலும், தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாட்டு மக்களின் தற்பொழுதைய மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் போன்ற கேள்விகள் தொடர்பாக ஹைதராபாத்தை சேர்ந்த முன்னணி பத்திரிகை நிறுவனமும் கிங் குழுமமும் இணைந்து நடத்திய தமிழகம் தழுவிய கருத்து கணிப்புகள் முடிவுகள் வெளியிட்டு வருகிறோம். இது மாவட்ட வாரியாகவும் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாகவும் வெளியாகி வருகிறது. இதில் இதுவரை சென்னை மண்டலம், கொங்கு மண்டலம், வடக்கு மண்டலம், தெற்கு மண்டலம் ஆகிய பகுதிகளில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக திமுக எந்த அளவுக்கு வாக்குகளை பெறுகிறது, அதிமுக எந்த அளவுக்கு வாக்குகளை பெறுகிறது, இவர்களுக்கு இருவருக்கும் அடுத்து வரப்போவது டிவிகேவா அல்லது என்டிகேவா என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். யாருமே எதிர்பார்க்காத கருத்து கணிப்புகள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திமுக இன்னும் பிரச்சாரம் செல்லாத நிலையில் இன்ற இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் இருந்தாலுமே கூட வரும் காலங்களில் இதிலிருந்து பெரிய மாற்றங்கள் இருக்குமா அல்லது இதை பொறுத்து கூட்டணி கணக்குகள் மாறுமா என்பதெல்லாம் இனி வரும் காலங்கள் தான் தெரியும். அந்த வரிசையில் இப்பொழுது டெல்டா மண்டல மாவட்டங்களில் சட்டமன்ற தொகுதிகளின் நிலவரம் குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். டெல்டா மண்டலத்தில் திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய ஏழு மாவட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. டெல்டா மண்டலத்தில் மக்கள் என்ன கருத்து கணிப்பில் கூறியுள்ளார்கள், எந்தெந்த மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் வெல்லப் போகிறார்கள் என்பது குறித்த கருத்து கணிப்பில் Pudukkottai மாவட்டத்தை பற்றி இன்று காண இருக்கின்றோம். Pudukkottai மாவட்டத்தை பொறுத்தவரை Pudukkottai, Gandarvakottai, Viralimalai, Thirumayam, Alangudi, Aranthangi ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. Pudukkottai தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Viralimalai தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Gandarvakottai சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினாறு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Thirumayam தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Alangudi தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Aranthangi தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினாறு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினான்கு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Pudukkottai மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும், ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. tvk இங்கு மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. நாளை மற்றொரு மாவட்டத்திலிருந்து மக்கள் என்ன கூறுகிறார்கள், திமுகவுக்கு என்ன பலம், அதிமுகவுக்கு என்ன பலம், இவர்கள் இருவருக்கும் இடையே மூன்றாவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடிக்கப் போகிறதா அல்லது தமிழக வெற்றி கழகம் பிடிக்கப் போகிறதா என்பதையெல்லாம் நாளை பார்க்கலாம். வாருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.